Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிராய்லர் கோழி சாப்பிட்டா சூடா இல்லையா, சூடுன்னு சொல்கிறது உண்மையா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். மக்கள் வந்து அதிகமாக விரும்பி சாப்பிட்றது ஆடு கோழின்னு சொல்லலாம். ஆனால் நிறைய பேர் பிராய்லர் கோழி சாப்பிட்டா சூடுன்னு சொல்லுவாங்க. அது உண்மையா இல்லையான்னு அந்த வீடியோவில் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். பிராய்லர் கோழி வந்து இறைச்சிக்காகவே வளர்க்கப்படுற ஒரு கோழி இனம். இது வந்து சீக்கிரமே வளர்ந்துடும். பிராய்லர் கோழிகள் வந்து ஆறு டு எட்டு வாரங்களில் இறைச்சியாக பயன்படுத்தப்படுது. பிராய்லர் கோழிகள் வந்து வேகமாக வளர்கிறதுக்கு ஊசி போடுறதா சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஒரு தவறான விஷயம். உண்மையில் கோழிகள் வளர்கிறதுக்கு ஊசிலாம் போடுறது கிடையாது. பிராய்லர் கோழிகள் வந்து சீக்கிரம் வளர்கிறதுக்கு வந்து என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அதோட ஃபுட் ரொட்டீன் அண்ட் அதை சுற்றி இருக்க அட்மாஸ்பியர் வந்து அதுக்கேற்ற மாதிரி மாற்றி அமைக்கப்படுது. அதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் அந்த கோழிங்களுக்கு தடுப்பூசி போடப்படுது. இதனால மாரெக்ஸ் நோய் வராமல் தடுக்குது. பிராய்லர் கோழிகளில் புரோட்டீன் லெவல் அதிகமாக இருக்குது. இது ஹீமோகுளோபின் அதிகமாக்கும் நம்ம பாடியில். அது மட்டும் இல்லாமல் ரத்த சோகை வராமலும் தடுக்குது. கோழியில் இருக்கிற விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்து நம்ம பாடியில் செயல்திறனை அதிகமாக்குது. பிராய்லர் கோழி சாப்பிட்டா உடம்புல சூடு பிடிக்காது. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதுதான் முக்கியமான விஷயம். அதிகப்படியான மாவு சத்து இருக்கிற உணவுகள், அது மட்டும் இல்லாமல் இனிப்பு பொருட்கள் தான் உடம்புல சூட்டை ஏற்படுத்தும். அதை சாப்பிட்டிங்கன்னா தான் உடம்புல சூடு பிடிக்கும். பிராய்லர் கோழிகளில் வந்து புரோட்டீன் அண்ட் ஃபேட் அதிகமாக இருக்குது. ஸோ அதை சாப்பிட்டாலாம் உடம்புல சூடு பிடிக்காது. பிராய்லர் கோழிகள் சாப்பிட்டா நிறைய நன்மைகள் இருக்குது. ஆனால் அதை அதிக அளவில் சாப்பிட்டா உடம்புக்கு கேடு தான். அளவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே நல்லது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Like, share and subscribe Mediashines channel. Thank you.